தாய்லாந்து அதன் அழகிய கடற்கரைகள், பண்பாட்டு செல்வம் மற்றும் நட்பான மக்களால் உலகெங்கிலும் உள்ள சுற்றுலாப் பயணிகளை ஈர்க்கிறது. அதில் பட்டாயா முக்கிய சுற்றுலா இடமாகும், ஏனெனில் இது வருடத்திற்கு கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. ஆனால் சமீப காலமாக பட்டாயாவில் ஒரு புதிய சர்ச்சைக்குரிய நடைமுறை அதிகரித்து வருகிறது. அதுதான் வாடகை மனைவி முறை. இந்த நடைமுறை என்னவெனில், பெண்கள் சுற்றுலா பயணிகளுக்கு பொதுவாக நேரிடை உறவு அல்லது சாதாரண தோழமைக்காக வாடகைக்கு வழங்கப்படுகின்றனர். இத்தகைய சேவைகள் பெரும்பாலும் வெளிநாட்டவர்களுக்கான மாற்று தனிப்பட்ட அனுபவங்களை வழங்குவதற்காக பிரபலமாக்கப்படுகின்றனர். இவ்வாறு பெண்களை வாடகைக்கு வழங்கும் இந்த நடைமுறை தாய்லாந்தில் உள்ள பல சமூக நிலைகளுக்கு சிக்கல்களை உருவாக்கி வருகிறது. சமீபத்தில் இந்த நடைமுறையைப் பற்றிய ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டு இது நாட்டில் பரபரப்பாக விவாதத்திற்கு உட்பட்டது. சிலர் இதை தாய்லாந்தின் நன்கு நிலைத்துள்ள பிற்பகல் வணிகத்தின் ஒரு அங்கமாக பார்ப்பதால் இது எந்தவொரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்க முடியும் என்று கருதுகின்றனர். ஆனால் மற்றவர்கள் இது பெண்களை பொருளாதார ரீதியாக வணிகப்படுத்துவதற்கும் அவர்களின் மனநலனுக்கு தீங்கு விளைவிப்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். இந்த தொழிலின் ஆதரவாளர்கள் இதன் மூலம் பெண்கள் அடிப்படை பொருளாதார தேவைகளை நிறைவேற்றுவதில் உதவுகிறார்கள் என்று கூறுகின்றனர். அதே நேரம் சில சுற்றுலா பயணிகள் இதை தனித்துவமான அனுபவமாக பார்க்கின்றனர். அவர்கள் இதை ஒப்புக்கொண்டு இது தனிப்பட்ட விருப்பங்களின் அடிப்படையில் நடந்து கொள்கின்றது என்றும் இதன் மூலம் அந்த நபருக்கு வருமானம் கிடைக்கின்றது என்றும் கருத்து தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்த நடைமுறையின் நீடித்த நிலை அதன் பொருளாதார, சமூக மற்றும் மனநல பாதிப்புகள் குறித்து கேள்விகள் எழுப்புகிறது. மேலும் தாய்லாந்தின் சுற்றுலாத்துறை மக்களுக்கு சேவை வழங்குவதை எதிர்பார்க்கும்போது பெண்களின் உரிமைகள் மற்றும் கௌரவம் குறைந்து விடாது உறுதி செய்ய வேண்டியது அவசியம். இறுதியாக, வாடகை மனைவி என்ற நடைமுறை தாய்லாந்தின் சுற்றுலாத்துறையின் பார்வையில் புதிய பரிணாமத்தை உருவாக்கியுள்ளது. இது பெண்களின் உரிமைகள், சுதந்திரம் மற்றும் சமத்துவம் போன்ற அடிப்படை கேள்விகளை எழுப்புகிறது. சரியான சட்டங்கள், நியாயமான நெறிமுறைகள் மற்றும் பொதுவான விழிப்புணர்வு ஆகியவை இந்த வகையான நடைமுறைகளை கட்டுப்படுத்துவதற்கும் பெண்களின் மகிழ்ச்சியையும் காப்பாற்றுவதற்கும் உதவும்.